எழுச்சிப் பயணத்தில் எடப்பாடி பழனிசாமி கேட்கும் கேள்விகளுக்கு திமுகவால் பதில் கொடுக்க முடியவில்லை என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி பங்கேற்றார். இதில் பேசிய அவர், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான கூட்டணியில் இன்னும் அதிகமான கட்சிகள் வரும் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் இருநூற்று பத்து சட்டமன்ற தொகுதிகளை அதிமுக வெல்லும் என்றும் தெரிவித்தார்.
இன்னைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் எங்க போன பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். இப்ப நம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போறோம், அதிகாரம் பேசுறோம்னா எல்லா பக்கம் பொதுமக்களே திரண்டு எங்க போனாலும் அந்த இடத்துல நின்று குடும்பத்தோட போனாலும் வண்டியில போனாலும் நிறுத்தி கை காமிச்சு கும்பிட்டு அவரை வந்து நீங்க தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய எழுச்சியை தமிழ்நாடு முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நிச்சயமாக எடப்பாடியார் முதலமைச்சராக வருவது உறுதி. கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் உறுதி. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆட்சியை வீட்டு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப மக்கள் தயாராகிவிட்டார்கள். எந்த திட்டமும் செய்யாத ஒரு ஆட்சியாக சட்ட ஒழுங்கு முழுமையாக சீர் சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து இப்ப சொல்ற பேச்சுக்கு ஒவ்வொரு பாயிண்டா பேசுற ஒவ்வொரு பக்கம் அது பதிலே திமுக சொல்ல முடியல. ஏதாவது ஒரு பதில் அவருக்கு கொடுக்குறாங்களா? இல்ல. அப்படி எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஆகவே கண்டிப்பாக.